திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம்.
பத்தின் மேல் அதில் சிரமாம் தெய்வத்தின் மேல் இல்லனும் நான்மறை செம்பொருள சீர்திரு தேவாரம் திருவாசகம் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நால்வர் திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது 11ஆம் திருமுறை 6 க்ஷேத்ர திருவெண்பா, ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் அருளி செய்தது.
அடியார் அருளி செய்த சேத்திர வெண்பா
நாம் ஏற்கனவே 6 6 பாடல்களாக பார்த்துட்டோம், 3 பாகம் பார்த்துட்டோம்.
மூணு பாகம்
இப்போ 4வது பாகமாக முடிவுரைக்கு வந்திருக்கோம். இந்த க்ஷேத்ர திருவெண்பா இன்னையோட முடியுது.
19லேருந்து 20.
நம்ம ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் அருளி செய்தது. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க தெரியாதவங்க, அவங்களாம் பார்த்து பயனடையணும். ஆகையினால நீங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து சப்ஸ்கிரைபர் உயர வழி பண்ணுங்கள். உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் கமெண்ட் பண்ணுற உங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உள்ளிடத்தான் வல்லையே நெஞ்சமே ஊழ்வினைகள் கள்ளிடத்தான் வந்து கலவா முன் கொள்ளிடத்தின் தென் திரு ஆப்பாடியான் தெய்வமறை நான்கினையும் தன் திருவாய்ப் பாடியான் தாள்.
ஆப்பாடியான் தெய்வ
என் நெஞ்சே உன்னை இறந்தும் உரைக்கின்றேன் கன்னம் செய்வாய் ஆகில் காலத்தால் வண்ணஞ்சு ஏய் மாகம் 10 ஆனை உரித்தானை வன்கச்சி ஏகம்பத்தானை இறைஞ்சு.
கட்சி ஏகம்பத்தாறு இறங்கு
கரம் ஊன்றி கண் இடுங்கி கால் குலைய மற்றோர் மரம் ஊன்றி வாய் குதட்டா முன்னம் புறம் மூன்றும் தீச்சரத்தால் சென்றான்.
திருப்பாணால்
திருப்பனந்தாள் தாடகைய ஈச்சரத்தான் பாதம் ஏத்து.
ஈச்சரத்தான் பாதமே ஏத்து.
தஞ்சாக மூவுலகும் ஆண்டு தலையளித்திட்டு எஞ்சாமை பெற்றிடனும் யான் வேண்டேன் நஞ்சம் கரந்துண்ட கண்டர்தம் ஒற்றியூர் பற்றி இரந்துண்டு இருக்கப் பெறின்.
பற்றி இரண்டுண்டு
நூற்று அனைத்து ஓர் பல்வூழி நுண் வயிர வெண்குடை கீழ் வீற்றிருந்த செல்வம் விழையாதே கூற்று உதைத்தான் ஆடரவம் கச்சா அரைக்கு அசைத்த அம்மான் தன் பாடரவம் கேட்ட பகல். உய்யும் மருந்து இதனை உண்மின் என உற்றார் கையை பிடித்து எதிரே காட்டிய கால் பைய எழுந்து இருமி யான் வேண்டேன் என்னா முன் நெஞ்சே செழும் திரு மயானமே சேர். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உய்யும் மருந்து இது வாழறதுக்கான மருந்து இது. உய்யும் மருந்து இதனை உண்மின் என உற்றார் கையை பிடித்து எதிரே காட்டிய கால் பைய எழுந்து இருமி யான் வேண்டேன் என்னா முன் நெஞ்சே செழும் திருமயானமே சேர். இதெல்லாம் சொல்லி கூட கேட்கலன்னா அவங்க எங்கே போய் சேரணுன்றதை காட்டுறாங்க.
சொல்ற
நூற்று அனைத்து ஓர் பல் ஊழி நுண் வயிர வெண்குடை கீழ் வீற்றிருந்த செல்வம் விளையாதே கூற்று உதைத்தான் ஆடரவம் கச்சா அரைக்கு அசைத்த அம்மான் தன் பாடரவம் கேட்ட பகல்.
வீட்டிலிருந்த செல்வம் தான் ஆடரவும் கச்சா அன்னைக்கு அழைத்த அம்மான் வசித்த தன் பாடரவும் கேட்டது.
அந்த சிவபெருமானுடைய புகழை எப்படியெல்லாம் ஒவ்வொரு தலமாக போய் பாடியிருக்கார் பாருங்க.
காஞ்சிபுரம் கட்சி
காஞ்சிபுரத்தில் பாடியிருக்காரு, அதுக்கப்புறம் ஒற்றியூரில் பாடியிருக்காரு.
பாடியிருக்காரு.
தஞ்சாக மூவுலகும் ஆண்டு தலையளித்திட்டு எஞ்சாமை பெற்றிடினும் யான் வேண்டேன் நஞ்சம் கரந்துண்ட கண்டர்தம் ஒற்றியூர் பற்றி இறந்துண்டு இருக்க பெறின் அப்படின்றாரு.
பற்றி இறந்துண்டு இருக்க பெரியது.
இது வந்து திருப்பனந்தாளில் பாடியிருக்காரு. கரம் ஊன்றி கண் இடுங்கி கால் குலைய மற்றோர் மரம் ஊன்றி வாய் குதட்டா முன்னம். அதாவது கையை ஊனி எழுந்துப்போம் கொஞ்சம் வயசான பிறகு, அப்புறம் கண் இப்படி பார்ப்போம், அதுக்கப்புறம் ஒரு குச்சி ஒன்று வச்சுக்கின்னு நடப்போம். அந்த மாதிரி மரம் ஊன்றி வாய் சரியாக பேச வராது முன்னம். இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி புறம் மூன்றும் தீச்சரத்தால், அந்த புறம் மூன்றையும் எரித்தவர் சிவபெருமான். அந்த தீச்சரத்தால் செற்றான் அவனுடைய திருவடியை திருப்பனந்தாள் தாடகைய ஈச்சரத்தான் பாதமே ஏத்து.
திருப்பானந்தாள் ஈச்சரத்தான் பாதமே ஈஸ்வரன்
நான் அந்த ஊருக்கு நாங்கள் போயிருக்கோம். அங்கே தான் எங்கள் பக்கத்தில் எங்கள் தங்கச்சி இருக்குதுங்க. திருப்பனந்தாள் போயிருக்கேன். அருமையான தலம், எப்படி அவ்வளோ அழகாக இருக்குது, செம்மையாக.
செய்யார்.
என் நெஞ்சே உன்னை இறந்தும் உரைக்கின்றேன் கன்னம் செய்வாயாகில் காலத்தால் வன் நஞ்சு ஏய் மாகம்பத்து ஆனை உரித்தானை.
ஆகமத்து ஆணை உரித்தானை வன்கட்சி ஏகாம்பத்து.
மாகம்பத்து ஆனை உரித்தானை, அந்த யானை தோலை உரிச்சு அணிஞ்சுக்கிட்டாராம்.
அதான் இது காஞ்சிபுரம்
அதை சொல்கிறார்.
அதான் கட்சி ஏகாம்பத்தன்
ஆனை உரித்தானை வன்கச்சி ஏகம்பத்தானை இறைஞ்சு, அந்த காஞ்சிபுரத்தானை இறைஞ்சு அழகா ஒவ்வொரு ஊருக்கும் சென்று.
ஓலை பாடுங்க வணங்குக.
இது திரு ஆப்பாடியான்.
உள்ளிடத்தான் வல்லையே நஞ்சமே ஊழ்வினைகள் கள்இடத்தான் வந்து கலவா முன் கொள்ளிடத்தின் தென் திரு ஆப்பாடியான் தெய்வமறை நான்கினையும் தன் திருவாய் பாடியான் தாள் அப்படின்றாரு.
தென் பாடியான்
நம்மளுடைய திருவாயால் பாடுங்க. பாடினா அது திருவாய், பாடல்னா அது நாரவாய். ஆகையினால இதெல்லாம் பாட பாட சிவபெருமானுடைய திருவருள் கிடைச்சி நம்மளுடைய வாய் திருவாயா மலரும். திருவாய் பாடியான் தாள் அப்படின்றாரு. இந்த பாடலெல்லாம் அவருடைய பாடி அவருடைய தாளை அடைங்க அப்படின்றாரு. அருமையான இந்த க்ஷேத்திர திருவெண்பாவை ஓடுகின்ற நீர்மை ஒழிதலுமே உற்றாரும் கோடுகின்றார் மூப்பும் குறுகிற்று நாடுகின்ற நல்லச்சு இற்று அம்பலமே நன்னாமுன் நன்னெஞ்சே தில்லை சிற்றம்பலமே சேர் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தவர்.
இங்கே தில்லை சிற்றம்பலமே
இன்னைக்கு இந்த க்ஷேத்திர வெண்பாவை முடிவு கொண்டு வந்துட்டோம். பாடி இந்த 24 பாடல்களையும் 4 முறையாக பாடியிருக்கோம். இதையெல்லாம் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. சிவபெருமானுடைய திருவருளை பெறுவீங்க. நம்ம நாயன்மார்கள்லாம் இந்த மாதிரி பாடியிருக்காங்க, தொண்டும் பண்ணியிருக்காங்க, பாடியும் இருக்காங்க. இதையெல்லாம் கேட்டு இன்புறுங்க. ஐயடிகள் காடவர்கோன் இப்படி ஒரு க்ஷேத்திர திருவெண்பா பாடியிருக்காரு.
அடியார்
எவ்வளோ செல்வம் இருந்தாலும் நம்மளுக்கு அது பிரயோஜனம் இல்லைன்னுட்டு அரச பதவியே விட்டுட்டு 4 முழம் துண்டை கட்டிக்கின்னு கோயில் கோயிலாக நான் ராஜா அப்படின்ற ஒரு பெருமையை காட்டாமல் ஒரு அடியார் கோலத்தில் போய் எல்லா தலங்களையும் சேவித்தவர்.
அரச விட்டுட்டு எண்ணமே
அவருடைய திருவடிகளை வணங்கி ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.